இது கண்களுக்கு நல்லது, ரத்த சோகைக்கு நல்லது, செரிமான கோளாறை சரி பண்ணும், சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் இருதயம் போன்ற உறுப்புகளுக்கு பலம் தந்து அங்க இருக்கிற எல்லாத்தையும் டீடாக்ஸ் பண்ணும். முக்கியமா உடலை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கீரை தான் இந்த கீரை. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சிறுகீரையிலேயே ஆணும் இருக்கு, பெண்ணும் இருக்கு. இனம் தெரியுதா? என்னுடைய வலது கையில இருக்கிறது பெண், என்னுடைய இடது கையில இருக்கிறது ஆண். நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு அற்புதமான மூலிகை பத்தி பார்க்குறோம். நிறைய சக்திகளை உள்ளடக்கி வச்சிருக்கு. அதே மாதிரி கல்லீரலுக்கு, மண்ணீரலுக்கு அற்புதமான தீர்வை தரக்கூடியது. அது என்ன கீரை தான் பார்க்குறீங்க? வாங்க, அதனுடைய தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதனுடைய கீரை பெயர் பார்த்தீங்கன்னாக்க சிறுகீரைன்னு சொல்லுவாங்க. எப்பா சிறுகீரை நாங்கள் தான் டெய்லி சாப்பிட்றோம், அதில் என்ன இருக்குது அப்படின்னு தான் கேட்க போறீங்க. வாங்க, அதனுடைய முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுகீரை தாங்க. நிறைய சிறுகீரை தோட்டம். ஆனால் இது ரசாயனம் சேர்க்கப்படாத இயற்கையாக விளைஞ்ச சிறுகீரைங்க. இந்த சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C, இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைய இருக்குது. இது கண்களுக்கு மிகவும் மிகவும் ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின், அதாவது உடல்ல ரத்தம் அதிகமாக இல்லாமல் அனிமிக்கா இருக்குங்களா, அந்த குறைபாட்டை சரி பண்ணும். செரிமானமே ஆகலை, அஜீரணமாக இருக்குது, இரைப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குதுன்னா அதையும் சரி பண்ணும். இது கண்களுக்கு நல்லது, ரத்த சோகைக்கு நல்லது, செரிமான கோளாறை சரி பண்ணும், சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் இருதயம் போன்ற உறுப்புகளுக்கு பலம் தந்து அங்க இருக்கிற எல்லாத்தையும் டீடாக்ஸ் பண்ணும். பல நன்மைகளை வந்து அள்ளி தருதுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கீரை தான். இப்போ பாருங்க, ஒரு நான் ரெண்டே ரெண்டு கீரையை மட்டும் உங்களுக்கு பறிச்சு காமிக்கிறேன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சிறுகீரையிலேயே ஆணும் இருக்கு, பெண்ணும் இருக்கு. இனம் தெரியுதா? என்னுடைய வலது கையில இருக்கிறது பெண், என்னுடைய இடது கையில இருக்கிறது ஆண். சிறுகீரையில இப்படியும் இனம் காணலாம். எல்லா மூலிகை, கீரை, எல்லா பயிர்களையும் ஆண் பெண் கண்டிப்பா இருக்கும். இதுதான் பெண், இதுதான் ஆண். வெள்ளையா இருக்கிறது பெண், பச்சையா இருக்கிறது பெண்ணு, சிவப்பா இருக்கிறது ஆணு. இப்ப நான் சொன்ன எல்லா சத்துக்களும் இதுல அதிகமா இருக்கிறதுனால இது நான் சொன்ன எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். ஒரு நாளைக்கு இரண்டு முறை நான் சொன்ன பிரச்சனை உள்ளவங்க இரண்டு முறை காலை மாலை இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல்ல எண்ணற்ற மாற்றங்கள் சரியாகும், எண்ணற்ற நோய்கள் குணமாகும், உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நல்லா கிடைக்கும். கீரையை காலை மதியம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை கீரை சாம்பாராக செஞ்சு சாப்பிடாதவங்க சூப்பாக செஞ்சு கம்பல்சரி கொடுத்துட்டு வாங்க. இது நான் பச்சையாக சாப்பிட்றேன், எனக்கு பிடிக்கும். நீங்கள் பச்சையாக சாப்பிடுறதா சமைச்சு சாப்பிடுங்க.
இது என்ன சுவையில் இருக்குன்னா துவர்ப்பு, கொஞ்சம் கசப்பு, இந்த டேஸ்டில் இருக்கும். ஆனால் அருமையாக இருக்குது. காலை உணவு எங்கடா கிடைக்கலன்னு இருந்தேன். இயற்கையான சாப்பாடு கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது உடல் குளிர்ச்சிக்கு நல்லது, வயிற்றில் இருக்கிற புண்களை ஆற்றும், குடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும், அதே மாதிரி நச்சு கிருமிகள் இருந்தாலும் வெளியேற்றும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு சரி பண்ணும். வெயில் காலமாக இருக்குது, சிறுக்கீரையை ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பயன்படுத்துங்க. சூப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. கம்பல்சரி மிளகு சேர்த்திக்கோங்க. மிளகு சேர்த்துறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. கருப்பு வைரம்னு சொல்கிறாங்க, அதையும் சேர்த்திங்க. அதில் வந்து நோய் சத்து அதிகமாக இருக்குது, கிருமிகளை அழிக்கக்கூடிய வல்லமையும் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக பார்த்து பயன்படுத்துங்க. இது அற்புதமான தகவல். இந்த மூலிகையை எங்கே கண்டாலும் விடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.